நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு இப்போது நம்ம கார்த்திக் வந்து காணாமல் போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா போயிருந்தாங்க. ஆனால் போன இடத்துல அதாவது கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே நம்ம கார்த்திக் இருந்துட்டு ஹைதராபாத் போனாரா இல்லையா என்ன ஏது அப்படிங்கிறத எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணுறதுக்காக ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய டீட்டெயிலை வந்து கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் நம்ம கார்த்திகை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா விசாரிச்சுட்டு தான் இருக்காங்க. அப்படி இருந்துட்டு இருக்கும்போது இப்போ அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதம் அதாவது நம்ம கமிஷனருக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய ஆதாரம் ஒன்று கிடைக்குது. அதை பார்த்த உடனே அதாவது அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் அது வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய அதிர்ச்சியாக வந்து பார்த்தீங்கன்னா அமையுது. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போது நம்ம இலக்கியாவும் கௌதமும் வந்துட்டு கார்த்திக் கடத்தப்பட்டிருக்கலாம் அப்படின்ற ஒரு சந்தேகத்தோடையும் இந்த அஞ்சலி அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா எஸ்எஸ்கே சேர்ந்துக்கிட்டு இந்த சொத்தை வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கு கொடுக்கக்கூடாது அப்படின்றதுக்காக தான் இப்படி பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கான்ஃபிடென்ட்டோட இருந்துட்டு இருந்தாங்க. அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதம் வந்துட்டு இவர் கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசிகிட்டு இருக்கப்போ என்னாச்சு சார், எதுக்காக வந்து பார்த்தீங்கன்னா இவ்வளோ அதிர்ச்சி ஆகிறீங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு வந்து விசாரிக்கும் போது நீங்கள் சொன்னது எல்லாமே உண்மைதான். அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்தீங்கன்னா அஞ்சலி இந்த மாதிரிலாம் பண்ண மாட்டா அப்படின்னு சொல்லிட்டு வந்து நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எனக்கு ஒரு சில விஷயங்கள் தெளிவாக தெரிய வர்றது மட்டும் இல்லாமல் கார்த்திகோட கார் வந்து பார்த்தீங்கன்னா பாதி வழியிலேயே காணாமல் போயிருக்கு அப்படின்ற ஒரு விஷயம் தெரிய வருது. அது மட்டும் இல்லாமல் கார்த்திகோட காரில் 2 பேர் ஏறினதை வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்களாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விஷயத்தை வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா கௌதமுக்கும் இலக்கியாவுக்கும் பயங்கரமான அதிர்ச்சி. அப்படி யார் 2 பேர் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா கேட்கும்போது தான் யாரோ வந்து பார்த்தீங்கன்னா ப்ரெக்னென்ட் லேடி அப்படின்ற மாதிரி வந்து சொன்னாங்க. வயிறு வலியால் துடிச்சிட்டு இருந்ததுனால தான் கார்த்திக் வந்து பார்த்தீங்கன்னா அந்த காரில் ஏற்றிக்கிட்டாங்களாம் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. இதை கேட்டதும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது நம்ம கௌதமும் அதாவது இலக்கியா இருந்துட்டு வந்து சொல்கிறாங்க இது எல்லாமே ட்ராப் தான். அது மட்டும் இல்லாமல் அந்த பெண் வந்து பார்த்தீங்கன்னா கர்ப்பிணி பெண்ணாகவே இருக்க மாட்டா, இங்கே கார்த்திகை வந்து பார்த்தீங்கன்னா கடத்துறதுக்காக தான் இவ்வளோ திட்டம் போட்டிருக்காங்க. அங்கேருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு கிளம்பி வந்தவர் இப்படி பாதி வழியிலேயே எப்படி காணாமல் போக முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி பயங்கர இதை வந்து பார்த்தீங்கன்னா கேட்க ஆரம்பிச்சாங்க. நீ சொல்கிறது சரிதான் இலக்கியா, எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது, நீ கவலையே படாத. எஸ்எஸ்கே அஞ்சலி தான் வந்து பார்த்தீங்கன்னா இதை செஞ்சுருந்தாங்க அப்படின்னா கண்டிப்பாக கார்த்திக்கு ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிச்சிடலாம். அது மட்டும் இல்லாமல் கார்த்திகோட நம்பரை வந்து ட்ராக் பண்ணும்போது வேறு வேறு இடத்துல வேறு வேறு லொக்கேஷன்லேருந்து வந்து பார்த்தீங்கன்னா அதாவது நம்ம ஊரில் இருந்துக்கிட்டே வந்து பார்த்தீங்கன்னா மெசேஜ் வந்து அது வந்து வந்திருக்கு. அதனால் ட்ராக் பண்ணவும் முடியல. ஏன்னா அந்த ஃபோன் வந்து பார்த்தீங்கன்னா அடிக்கடி அது ஆன ஒரு இடம் வந்து பார்த்தா கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர் தள்ளி அந்த மாதிரி தான் வந்து பார்த்தீங்கன்னா காட்டுது. அதனால் ஃபோனை வச்சு நம்மளால் ட்ராக் பண்ணவே முடியாது. இந்த அஞ்சலி எஸ்எஸ்கே இவங்க 2 பேரையும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபாலோ பண்ணால் தான் எல்லாத்தையுமே ஈஸியாக கண்டுபிடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்ல ஆரம்பிச்சாங்க. நம்ம கௌதம் வந்துட்டு கார்த்திக்கு மட்டும் எதுவும் ஆகக்கூடாது சார், அது மட்டும் இல்லாமல் இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சலியை சும்மா விடக்கூடாது. முதல்ல இந்த அஞ்சலி, எஸ்எஸ்கே இவங்க எல்லாருமே சேர்ந்து தான் நம்ம கார்த்திகை கடத்திருக்காங்களா அப்படின்ற உண்மையை வந்து பார்த்தீங்கன்னா கண்டுபிடிக்கணும். அதே சமயம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போது அந்த அஞ்சலியை வந்து சும்மா விடக்கூடாது. அஞ்சலியை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாட்ச் பண்ணிகிட்டே இருந்தால் வேலைக்காகும். அஞ்சலியோட நம்பரையும் அதே மாதிரி எஸ்எஸ்கேவோட நம்பர் ரெண்டு பேரோட நம்பரையும் வந்து ட்ராக் பண்ணுங்க அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி அவங்க நம்பரையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ ட்ராக் பண்ணி பார்க்க போகிறாங்க. இந்த அஞ்சலி யார்கிட்டலாம் பேசுகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடைசியில் இந்த அஞ்சலி வந்து பார்த்தீங்கன்னா பேசுகிற விஷயம் எஸ்எஸ்கே கிட்ட பேசுனாங்க அப்படின்னா கண்டுபிடிச்சிட்டா அப்படியே ரொம்பவே சூப்பராக இருக்கும். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நம்ம கமிஷனர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபோனில் பேசிட்டு அடுத்ததாக என்ன ஷாக்கிங்கான விஷயத்த சொல்ல போகிறாங்க அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ தான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.